கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பென்குயின் வீடியோ வந்து வைரல் ஆச்சு. அதாவது அமைதியாக அந்த பென்குயின் வந்து வழி கேட்குற மாதிரியும், அவங்க வழி விட்டோடனே அமைதியாக போகிற மாதிரியும் இருக்கும். அதாவது இருக்கிற பறவைகள்லேயே வந்து ரொம்ப பொறுமையான பறவை வந்து பென்குயின் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து மூணு டைப் ஆஃப் வீடியோ பார்க்க போகிறோம். என்னென்னா, வீட்டில் வளர ஒரு பென்குயினை அதை லாஸ்ட்டாக பார்ப்போம். அடுத்து வந்து இந்த சர்க்கஸ்லனா வச்சுருப்பாங்களே அந்த பென்குயினை. அடுத்து வந்து இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு வீடியோவில் என்னென்னா, நார்மலாக அந்த பனி பிரதேசங்களில் டூரிஸ்ட் பிளேஸில் இருக்கிற பென்குயினை. அதாவது பென்குயின் வந்து ஒரு பறவை வகையை சார்ந்தது, ஆனால் அதால் பறக்க முடியாது. இது வந்து இந்த நடுநிலக்கோட்டில் வடக்கு பகுதியில் மட்டும் வாழுதுன்னு சொல்கிறாங்க. இது பென்குயின்லேயே வந்து நிறைய டைப் இருக்குது. இதில் ரொம்ப அதிகமாக உயரமாக இருக்க பென்குயின் வந்து பேரரசு பென்குயின் சொல்லுவோம். அதாவது ஒன் பாயிண்ட் ஒன் மீட்டர் உயரம் இருக்குமா, முப்பத்தஞ்சு கிலோகிராம் எடை இருக்குமா. அது மட்டும் இல்லை, ஒரு ப்ளூ கலரில் ஒரு பென்குயின் இருக்குமா, லைட்டாக ப்ளூ வச்சு. அதை வந்து தேவதை பென்குயின் வரைக்கும் சொல்கிறாங்களாம். அது வந்து முப்பத்தஞ்சு சென்டிமீட்டர்லேருந்து நாற்பது சென்டிமீட்டர் வரைக்குமே வளரக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. அந்த பென்குயின் வந்து அந்த ஏன் தெரியுமா அதுக்கு வந்து ரெக்க மாதிரி இல்லாமல் கீழே இருக்கு, அது வந்து வெப்பத்தை வந்து பாதுகாத்து கொள்ளுமா. பனி பிரதேசங்கள்னா பென்குயின் இருக்கிறத பார்த்துருப்போம். அந்த நேரத்துலனா அந்த வெப்பத்தை தக்க வைத்து கொள்ள தான் அந்த இந்த ரெக்க மாதிரி இருக்கிறது வந்து யூஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நடக்கவும் யூஸ் ஆகும். இதுக்கு பெரும்பாலுமே பென்குயின் பார்த்தீங்கன்னா நீங்கள் வழுகிக்கிட்டே இருக்குங்க பனிக்கட்டியில். இந்த ரெண்டு ரெக்கை இருக்குல்ல, ரெக்கை மாதிரி இருக்கும்ல, அது வந்து சில பே சில பென்குயின்ஸுக்கு தடிமனாக இருக்கும், சில பென்குயின்ஸுக்கு வந்து தடிமன் கம்மியாக இருக்கும். பெரும்பாலும் வந்து இந்த பனிக்கு பிரதேசத்தில் வாழ்கிற பென்குயின்ஸுக்கு ரொம்ப தடிமனாக இருக்குமா. ஏன்னா அதுக்கு வந்து அதிக வெப்பத்தை வந்து உடம்புல வச்சுக்கணும். இந்த வெப்பமான இடத்துல இல்லை மித வெப்பமான இடத்துல இருக்க பென்குயின்ஸுக்கெல்லாம் ரொம்ப தடிமனாக இல்லாமல் நார்மலாக இருக்குமா. ஸோ இந்த காலநிலைக்கேற்ப தான் இந்த பாடி பார்ட்ஸ் அந்த பென்குயினோட இந்த ரெக்க மாதிரி இருக்கிறது வந்து இருக்கும்னு சொல்கிறாங்க. அது வந்து நீர் வாழ்வுக்கு தக்கபடி வந்து இருக்காம். நீங்கள் வந்து அதை வச்சு தான் ஸ்விம் பண்ணும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லை, அந்த வெள்ளையாக கீழே இருக்குது பார்த்தீங்களா, மேலே கருப்பாக இருக்கும், இந்த உள்ள வந்து கீழ்ப்பகுதி வந்து வெள்ளையாக இருக்கும். அதனால என்ன இதுகளுக்கு ப்ளஸ்னா, இந்த தண்ணியோட மேற்பரப்பில் மிதந்துட்டு இருக்கும்போது இந்த தண்ணி வந்து ஒரு ஒயிட் கலர்ல தானே தெரியும். மே கீழே இருந்து வந்து இந்த திமிங்கலம் பெரிய மீன்கள்லாம் பார்க்கும்போது இதுங்க வந்து நீர் கலர்லே இருக்கிறதுனால இப்போ அதுக்கு வந்து இந்த பென்குயின் அங்கே இருக்கிறதுன்றதே அவங்களுக்கு வந்து இப்போ தெரியாமல் போயிருமா. அதனாலயே அவங்க உயிரை பாதுகாத்து கொள்றதுக்காண்டி அந்த வெள்ளை வந்து அந்த வெள்ளை கலர் வந்து நல்லாவே யூஸ் ஆகுது. இந்த சிறுத்தை சிறுத்தை நீர்நாய் அந்த மாதிரி இருக்கிற விலங்குகளுக்கெல்லாம் நீருக்குள்ளே அந்த மாதிரி விலங்குகள்லாம் இருக்குமா, அதுலேருந்து பாதுகாக்கிறதுக்கு இந்த வெள்ளை கலர் வந்து அவங்களுக்கு யூஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, வேகம் வந்து மணிக்கு ஆறு தொடங்கி பன்னெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் வேகமாக இருக்குமா. அதுகளால் நிலப்பரப்புலையுமே ஒரு மனுஷங்க நடக்கிற அளவுக்கு நடக்க முடியுமா. ஆனாலும் அதுக்கு வந்து அந்த சக்தியெல்லாம் சேமித்து வச்சுக்கணும்னு சொல்லிட்டு வயிறை வயிறை மட்டுமே அவங்க யூஸ் பண்ணி வழுக்கிக்குவாங்களாம். அதை வந்து டொபக்கனின்னு சொல்லுவாங்க. என்னன்னா வயிறை யூஸ் பண்ணியே வழுக்கிட்டு அந்த காய கால் மாதிரி இருக்கிறதுல நடந்தோன்னா அவங்க சக்தி வந்து வேஸ்ட் ஆயிரும்னு அந்த சக்தியை சேமித்து வச்சுக்கிறோமா. இதுகளுக்கு வந்து செவி புலன்னு சொல்லுவாங்கள்ல, நல்லா காது கேட்குமா. கண்கள் வந்து எப்பயுமே கீழ் பார்த்தே இருக்குமா. அது ஒன்று. என்னன்னா இந்த சர்க்கஸில் இருக்க பென்குயின்ஸை விட வீட்டில் இருக்க பென்குயின் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எனக்கு என்னமோ அவங்களுக்கு வந்து இந்த அன்பு இதெல்லாம் கிடைக்கிறதுனால ஹாப்பியாக இருப்பாங்க போலுக்கு. அதுக சாப்பிட்றதெல்லாம் பார்க்கும்போது பேசாமல் நம்ம அந்த பென்குயினாக இருந்துடலாமோன்னு.